அடா, இன்னும் வந்து கம்பெனி தேடி என்னது தேடி வந்து கூப்பிடுற? ஏ படவாரா ஸ்கூல், ஏ படவாரா ஸ்கூல், தேடி வந்து கூப்பிடுற. கண்ணெல்லாம் பொங்கி இருக்குது குழந்தைக்கு. என்னாச்சு, புண்ணு எப்படி இருக்குன்னு பாப்போம்மா. இந்த அந்த அம்மா சாப்பிடு, மருந்து சாப்பிடுவா. தருவேன் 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 அம்மா தருவேன். இந்தா, மூடி திங்க கூடாது. இந்தா இங்க வா. பொறுமை பொறுமை பொறுமை. ஏன் இவ்வளோ வேகம்? இங்க வா இங்க வா இங்க வா. இங்க இங்க இரு இரு இரு, மருந்து குடி. இந்தா ஆ குடி. பொறுமையா சாப்பிடு, மெதுவா சாப்பிடு. உனக்கு தான் உனக்கு தான் சீச்சி அம்மா. போதும், ஒரு நிமிஷம் தான் போதும். காட்டு காட்டு பாப்பா, காட்டு காட்டு. தங்கப்பிள்ள தங்கப்பிள்ள, காட்டு காட்டு. அடே புண்ணு சரியாக ஆரம்பிச்சிருச்சா? காட்டு, நான் மாட்ட காட்டுறேன். அழகு பிள்ளை அழகு பிள்ளை அழகு பிள்ளை. கடிக்க கூடாது அம்மாவை. குண்டா நடிக்கல நடிக்கலண்ணா. It's okay.